அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் முப்பத்தி ஒன்பதாவது பாடல் மயில் மீது வந்தருள பாடியது. சத்தமிகும் ஏழு கடலை தேனை உற்றமது தோடு கணையை போர்கொள் சத்திதனை மாவின் வடுவை காவி தனை மீது தக்க மணம் வீசு கமலப் பூவை மிக்க விளைவான கடுவை சீரு தத்துகளும் வாழை அடுமை பாவும் விழி மாத மத்தகிரி போலும் ஒளிர் விஸ்தார முத்துவடமேவும் எழில் மிக்கான வஜ்ரகிரீட நிகர் செப்பான தனமீதே வைத்த கொடிதான மயல் விட்டான பக்தி செய்ய ஏழை அடிமைக்காக வஜ்ரமயில் மீதே எப்போது வருவாயே. சித்திரவடிவேல் பன்னிருகை கார பக்தி புரிவோர்கள் பணுவல் கார திக்கி நடாவு புரவிகார குரமாது சித்த அனுராக கலவிக்கார துஷ்ட அசுரேஷ கலகக்கார சிஷ்ட பரிபால லலிதக்கார அடியார்கள் முக்தி பெற சொல் வசனக்கார தத்தை நிகர் தூய வனித்தைக்கார முஜகர் பராவு சரணக்கார இனிதான முத்தமிழை ஆயும் வரிசைக்கார பச்சை முகில் தாவு புரிசைக்கார முத்துலவு வேலை நகர் முத்தேவ பெருமாளே. வைத்த கோடிதான மயல் விட்டான பக்தி செய்ய ஏழை அடிமைக்காக வஜ்ரமயில் மீதில் எப்போது வருவாயே. முத்தமிழை ஆயும் வரிசைக்கார பச்சை முகில் தாவு புரிசைக்கார முத்துலவு வேலை நகர் முத்தேவர் பெருமாளே. வஜ்ரமயில் மீதில் எப்போது வருவாயே.
முத்துலவு வேலை நகர் முத்தேவ பெருமாளே. இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். அழகிய கூரிய வேலை ஏந்திய பன்னிருக்கை பரமனே, அன்பு புரிவோர்கள் பாடிய நூல்களை உடையவரே, திசைகள் தோறும் நடாத்துகின்ற மயிலாகிய குதிரையை உடையவரே, வள்ளி நாயகி உள்ளம் உவந்து மருவும் மணவாளரே, தீய அசுர வேந்தரை போர் புரிந்தவரே, நல்லவர்களை காத்து அவர்களுடன் ஆடல் புரிபவரே, அடியவர்கள் முக்தி பெறுமாறு உபதேசிக்கின்ற சொற்களை உடையவரே, கிளி போன்ற தூய தெய்வயானை அம்மையாரின் கணவரே, மூன்று உலகங்களும் துதி செய்கின்ற திருவடியை உடையவரே, இனிமை நிறைந்த முத்தமிழை ஆராய்கின்ற மேன்மையானவரே, அடர்ந்த மேகங்கள் தவழும் மதிலையுடைய கோவிலில் விளங்குபவரே, முத்துக்கள் உலாவுகின்ற கடற்கரையுடன் கூடிய செந்திலம்பதியில் எழுந்தருளியுள்ளவரே, மும்மூர்த்திகள் போற்றும் பெருமிதம் உடையவரே, ஓசை மிகுந்த ஏழு கடல் வண்டு தேன் மிகுந்த மலர்களை போர்ப்புரிகின்ற மாவடு கருங்குவளை சிறந்த மணம் வீசுகின்ற தாமரை மலர் நன்கு முதிர்ந்த நஞ்சு சீறி நீரில் விளையாடுகின்ற வாழை மீன் இவைகளை நிகர்த்து கொல்லும் தன்மையுடைய மைத்தீட்டிய கண்களை உடைய பொது மகளிரது மதம் பொழிகின்ற மலை போன்ற பருத்து ஆபரணங்களுடன் கூடி ஒளி செய்து விரிந்து முத்துமாலை புனைந்து அழகிய வஜ்ரமுடியை போலவும் சிமிழ் போலவும் திகழ்கின்ற தனபாரங்களின் மீது மனம் வைத்து அதனால் வந்த கொடிய மயக்கத்தை விடுத்து உமது திருவடியில் அன்பு செய்யுமாறு அடியேன் பொருட்டு வஜ்ரம் போல ஒளி வீசும் மயில் வாகனத்தின் மீது வந்து என்னால் காட்சி தருவீரோ என்று துதித்துப் பாடுகிறார் அருணகிரிநாதர். முருகனுடைய பக்தி அன்பினால் எல்லா நலன்களும் உண்டாகும். திருவடியில் பக்தி ஏற்பட்டால் அதுவே முக்தியை பெற்றுத்தரும். முருகன் அடியார்களிடம் பக்தரிடம் பல திருவிளையாடல்களை புரிந்து குருவாக தோன்றி உபதேசம் புரிவார். தமிழில் இயல் இசை நாடகம் என்பது சத்து சித்து ஆனந்தம் சச்சிதானந்தம் என்பதாகும். ஆக்கல் காத்தல் அழித்தல் என்ற முத்தொழிலை செய்யும் தெய்வங்களாகிய பிரம்மா விஷ்ணு ருத்ரர்களுக்கு தலைவன் முருகனாவார். செந்தில் மேவிய கந்த நாயகனே, மாதர் மயக்கத்தை விட்டு பக்தி செய்யுமாறு மயிலின் மீது வந்து அடியேனை ஆட்கொள்ள வேண்டும் என்று வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். நாம் நம் பற்றுகளை விட முருகப்பெருமானின் திருவடிகளை பற்றி உய்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.